நான் ஒன்றும் அவரை மிரட்டி கல்யாணம் பண்ணல. அவர் தான் தேவையே இல்லாம என்னை காயப்படுத்திக்கிட்டே இருக்காரு. முக்கியமான விஷயம், அவர் யாருக்கோ பயந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டல்டா தன்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் பத்தி பேசியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக உங்களுக்கே தெரியும், மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்லப்படுற ராகா இருக்காங்களே, அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜாய் கிறிஸ்டல்டா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு குழந்தை பிறக்கிற டேட்க்கு முன்னாடியே பிறந்துச்சு, அதுக்கு காரணம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கொடுத்த ஸ்ட்ரெஸ் தான். அடுத்த முக்கியமான விஷயம், குழந்தை பிறந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நானே 10 நிமிஷம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஒரு அப்பாவா அவர் வந்து பார்க்கவே இல்லை. நல்லா ஞாபகம் இருக்கு, மகளிர் ஆணையத்துல DNA டெஸ்ட் எடுக்கலாம்னு நான் சொல்லும்போது அவர் வேணானாரு, இது என்னோட குழந்தை தான், உண்மையிலேயே ஜாய் கிறிஸ்டல் தான் என்னுடைய குழந்தைய பாசமா பாத்துக்கிறாங்க. அதை தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க தான் என்னுடைய பாசமான மனைவி, என் ஒய்ஃப் வெளியில இருக்காங்க, இருந்தாலும் நான் சொல்றேன்ட்டுன்னு வெளியில வந்துட்டு ஏன் இப்படி என்னை பத்தி தப்பா பேசணும்? அதே மாதிரி அஃபீஷியலா நோட்டீஸு ஸ்டேட்மெண்ட்லாம் விடும்போது அவங்க மனைவி ஸ்ருதி பண்றாங்களா இல்லை யார் பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது. யாருக்கு பயந்துட்டு அவர் இப்படியெல்லாம் பேசுறாருன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பழைய மெசேஜ் ஒன்றை காட்டிட்டு, I love you பொண்டாட்டி, நீ தான் என்னோட சோல்மேட்டு அப்படி இப்படின்னு பேசினவரா இந்த மாதிரி நடந்துக்கிறாருன்னு எனக்கு குழப்பமா இருக்கு. நான் ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துட்டேன், நிறையவும் பேசிட்டேன், டேரெக்டாக என் கூட பேச வைங்க. அதே மாதிரி அவர் சொல்லட்டும் இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு. DNA டெஸ்ட்டுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், தயவு செஞ்சு அவரை வந்து DNA டெஸ்ட்டு கூட எடுத்து பார்த்துக்க சொல்லுங்க. அதை மாற்றினாலும் என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சுற்றி ஏதோ தப்பாக நடக்குது, லீகலாக முடிவெடுக்கிறதெல்லாம் சரி, இந்த பொண்ணு வந்து கத்திக்கிட்டே இருக்குன்னு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பட் என்னை சுற்றி நடக்கிறத நான் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளோ இன்டர்வியூஸ் கொடுக்கறது, என் வாழ்க்கைக்காக நான் எவ்வளோ போராடிக்கிட்டே இருக்கிறது. அலுமினி அப்படின்ற பணத்தை நான் கேட்கலன்னா அந்த காரை வாங்குறதுக்கு அவர் தானே காரணம். நான் எதுவுமே பெருசாக ஆரம்பிக்கவே இல்லை, அவர் தான் ஆரம்பிச்சாரு, அவர் தான் ஒன்றா இருக்கலான்னு சொன்னார். அப்போது அந்த உடல் சார்ந்த தேவைகள் மட்டும்தான் என் மேலே இருந்துச்சா, என் மேலே அவருக்கு லவ் இல்லையா? இத்தனை புலப்பு, இத்தனை புலம்பல், எவ்வளவோ கஷ்டங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜாய் கிறிஸ்டல்டா பேசுகிறத என்னவா பார்க்குறீங்க? எல்லாரும் சொல்கிற மாதிரி தவறு என் மேலே மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறீங்களான்ற கேள்விக்கான பதிலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.